ஹாலிடேஸ்னாலே அது நம்ம GT Holidays தான். GT Holidays, South India's No.1 travel brand.
பருவமழை தொடர்பாக பள்ளிகளுக்கு பல்வேறு வழிகாட்டு நெறிமுறைகளை வெளியிடப்பட்டிருக்கிறது. பள்ளிகளில் உள்ள அனைத்து கட்டடங்கள் மேற்கூரைகள் உறுதியாக உள்ளனவா என்பதை ஆய்வு செய்ய வேண்டும். அது மட்டுமல்லாமல் பள்ளி வளாகத்திற்குள் இருக்கும் பழுதுபட்ட மின்சாதன பொருட்களை அப்புறப்படுத்தவும் உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. கூடுதல் விவரங்களை வழங்குகிறார் செய்தியாளர் சங்கரன். வணக்கம் சங்கரன். பருவமழை தொடர்பாக பள்ளிகளுக்கு சில வழிகாட்டு நெறிமுறைகள் அரசு தரப்பிலிருந்து வெளியிடப்பட்டிருக்கு. என்னென்ன வழிகாட்டு நெறிமுறைகள், விவரங்களை பதிவு பண்ணுங்க.
வணக்கம் ஜெபஸ்டின். பள்ளி மாணவர்களுக்கு 9 நாள் காலாண்டு விடுமுறை முடிந்து நாளை பள்ளிகள் திறக்கப்படுகின்றன. இப்படிப்பட்ட சூழலில் பள்ளிக்கல்வித்துறை இயக்குனர் திரு கண்ணப்பன் அனைத்து மாவட்ட முதன்மை கல்வி அலுவலர்களுக்கும் சுற்றறிக்கை ஒன்றை அனுப்பியிருக்கிறார். அதில் வடகிழக்கு பருவமழை காலத்தில் அந்த காலத்தில் எடுக்கப்பட வேண்டிய பல்வேறு முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் குறித்து ஆசிரியர்களுக்கு பல்வேறு அறிவுறுத்தல்களை வழங்கியிருக்கிறார். பள்ளி வளாகங்களில் எந்த இடத்திலும் தண்ணீர் தேங்காமல் இருக்கும்படி பார்த்து கொள்ள வேண்டும் என்றும், அதே போன்று மின்சாதன பொருட்கள் எல்லாம் சரியாக இருக்கிறதா, மின்கசிவு இருக்கிறதா என்பதையெல்லாம் பரிசோதிக்க வேண்டும் என்றும், மின்கசிவு இருந்தால் உடனடியாக அதனை சரி செய்ய வேண்டும் என்றும் தெரிவித்திருக்கிறார். பள்ளி வளாகங்களில் ஈரமான சுவர்கள் இருக்க நேர்ந்தால் அந்த பக்கம் மாணவர்களை அனுமதிக்க கூடாது என்றும் வலியுறுத்தியிருக்கக்கூடிய அவர், பள்ளி வளாகங்களில் தாழ்வான இடங்களில் மரக்கிளைகள் இருந்தால் அவற்றை உடனடியாக அப்புறப்படுத்துவதற்கும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று வலியுறுத்தியிருக்கிறார். மேலும் விடுமுறை நாட்களில் மாணவர்கள் நீர்நிலைகளுக்கு செல்லாமல் இருப்பதற்கு பெற்றோர்கள் உரிய விழிப்புணர்வோடு செயல்பட வேண்டும் என்று வலியுறுத்தியிருக்கிறார். வடகிழக்கு பருவமழை துவங்கக்கூடிய நிலையில் பள்ளி மாணவர்களுடைய பாதுகாப்பிற்காக இது போன்ற ஒரு வழிகாட்டுதல் நெறிமுறைகளை பள்ளிக்கல்வி இயக்குனர் வெளியிட்டிருக்கிறார் என்பது குறிப்பிடத்தக்கது. ஜெபஸ்டின்.
நன்றி சங்கரன், உங்களுடைய விரிவான விவரங்களுக்கு.
ஹாலிடேஸ்னாலே அது நம்ம GT Holidays தான். GT Holidays, South India's No.1 travel brand.